கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 119 113ஆம் வசனம். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த பார்வை சொல்லும்போது வீண் சிந்தனையை வெறுத்து கர்த்தர் வேதத்தில் பிரியமாக இருக்கிறேன். இப்போ வீண் சிந்தனையை நான் விட்டுறேன், கர்த்தர் வேதத்தில் பிரியமாக. வீண் சிந்தனைக்கு நேர் எதிரானது கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வேதத்துக்கு எதிரானது வீண் சிந்தனை. நம்ம வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம அநேக சிந்தனை இருக்கும். நம்ம தனியாக இருப்போம். தனியாக இருக்கும்போது நம்முடைய சிந்தனைகள் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கும். ஏன்னா பைபிள் நோவா காலத்திலே அவர் அடிக்கும்போது நித்தம் அவர் நினைவு தோட்டம் பொல்லாங்குன்னு சொல்லுவார். நம்ம நினைக்கிற பாவங்கள் கூட வேதத்துக்கு விரோதமான பாவங்கள் தான். அது இச்சையின் பாவமாக இருக்கலாம், இல்லை பொருளாசையாக இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு கொடுத்த காரியங்களாக இருக்கலாம். நம்ம சும்மா தனியாக உட்காந்துட்டு யோசிப்போம்ல, எப்படி பண்ணிட்டானே அவனை அடிச்சுப்போம் அப்படியே ரொம்ப யோசிப்போம். அது கூட பாவம். அதுக்கு நேர் எதிரானதான் வேதம். அப்போ நம்ம எல்லார் வாழ்க்கையுமே அந்த பாவம் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது சிந்தனையில் பாவம் இருக்கலாம். அப்படி இருந்தால் இன்னைக்கு நம்ம மன்னிப்பு கேட்போம். சிந்தனை ஒரு சிலெல்லாம் பார்த்து மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் வேதத்தில் தியானமாக இருப்போம், நேசிப்போம், பிரியப்படுவோம். கண்டிப்பாக தேவன் அந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை உங்களை வாழ்க்கை செய்வார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.